Epstein ஃபைல்ஸ்ல மோடியோட பெயர் இடம்பெற்றிருக்கு. முதல்ல இந்த epstein அப்படிங்கிறவர் யாரு? பல ஆயிரம் சிறுமிகளை பாலியல் தொழில ஈடுபடுத்தின இந்த எப்ஸ்டீனுக்கும் நம்மளோட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இதுக்கு முன்னாடியே அமெரிக்க அதிபர் ட்ரம்போட பெயரு இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ்ல வெளியாகி இருந்த நிலைமையில இப்போ பிரதமர் மோடியோட பெயருமே அந்த ஃபைல்ஸ்ல இடம்பெற்றிருக்கதா செய்தி வெளியாகி இருக்கு. இது வெளியான உடனேயே அமெரிக்காவோட மோடி ஒரு ஒப்பந்தம் செய்யறாரு. ரஷ்யால இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்த போறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறாரு. ட்ரம்ப்புமே இந்தியா மீதான இருபத்தைந்து சதவீத டாரிஃபை பதினெட்டு சதவீதமா குறைக்கிறாரு. பதிலுக்கு மோடியுமே அமெரிக்கா மீதான வரியை பூஜ்ஜியமா ஆக்குறாரு. எங்கேயோ இடிக்குது இல்லையா? என்ன நடந்துட்டு இருக்கு? யார் இந்த epstein? Epstein ஃபைல்ஸ்ல என்னென்ன இருக்கு? விரிவாக பார்க்கலாம். Welcome to Mathimugam decode. நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அமெரிக்காவுல உள்ள மிகப்பெரிய பணக்காரங்கள்ல ஒருத்தர் தான் இந்த ஜெஃப்ரி epstein. இந்த பணத்தெல்லாம் எப்படி சம்பாதிச்சாரு, எப்படி இவ்வளவு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆனாருன்னு பார்த்தோம்னா, இவருடைய வேலையே பதிமூணுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள சிறுமிகளை, அந்த குழந்தைகளை பாலியல் தொழில்ல ஈடுபடுத்துறது தான் இவரோட வேலையே. அதுவும் எப்படின்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு, பிரபலங்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு இந்த சிறுமிகளை விற்பனை செய்யறது, பாலியல் ரீதியா அவங்க கிட்ட அழைச்சிட்டு போறதுதான் இவரோட வேலையே. இது மூலமா தான் இவர் மிகப்பெரிய பணக்காரரா அமெரிக்காவில ஆகுறாரு. இதுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் கைது செய்யவும் படுறாரு. கைது செய்யும் போது இவரை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே போலீஸ் வந்து கலெக்ட் பண்றாங்க. அப்படி கலெக்ட் பண்ணும்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் ஒரு நெருக்கமான ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது தெரிய வருது. இதை பத்தி அடுத்தடுத்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான விசாரணை நடத்தலாம் அப்படின்னு இருக்கும்போது மர்மமான முறையில இவரு கொலை செய்யப்பட்டாரா, இல்லைன்னா இவரே இவரை தற்கொலை செஞ்சுக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியுமே இருக்கு. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கைது செய்யப்பட்ட இவரு இறந்து போறாரு ஜெயிலுக்குள்ள இருக்கும் போதே. அதுக்கப்புறமா ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த சிட்டிசன்ஸ் எல்லாருமே ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன ஃபைல்ஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், அதை நீங்க வெளியிடணும், அவரோட இமெயில்ஸ் ஆகட்டும், அவரோட சிஸ்டம்ல இருக்கக்கூடிய மொபைல்ல இருக்கக்கூடிய வீடியோஸ், போட்டோஸ், இந்த கோப்புகள் எல்லாத்தையுமே நீங்க வெளியிடணும், ஒரு ஆவணமா அதை வெளியிடணும்னு சொல்லிக்கிட்டு அழுத்தம் கொடுக்கவும் கடந்த ஆண்டு இறுதியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில அமெரிக்க நீதிமன்றம் epstein files அப்படிங்கிற ஒரு ஆவணத்தை வெளியிடுறாங்க. அது வெளியிடும் போதுதான் இந்த மிகப்பெரிய பரபரப்பு ஒண்ணே வெளியாகுது. என்ன இவ்வளவு சின்ன சின்ன குழந்தைகளை, சிறுமிகளை பாலியல் தொழிலுக்கு நம்ம எதிர்பார்க்காத, நம்ம கொண்டாடின பல பிரபலங்கள் அதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோட புகைப்படங்களும் வெளியே வந்திருக்கிறது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதோட தொடர்ச்சியா தான் ஜனவரி முப்பதாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பதாம் தேதி epstein files அப்படிங்கிற முப்பத்தஞ்சு லட்சம் பக்கங்களுக்கும் அதிகமான பக்கங்கள் கொண்ட ஒரு கோப்பை அமெரிக்க நீதிமன்றம் இப்ப வெளியிட்டிருக்காங்க.
இதுல குறிப்பா இரண்டாயிரம் வீடியோக்கள், அந்த சிறுமிகளோட ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய இரண்டாயிரம் வீடியோக்கள், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் புகைப்படங்கள், ஒரு சில இமெயில்ஸ் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பெயருமே இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியா இப்போ பார்க்க முடியுது. பிரதமர் நரேந்திர மோடி மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, அதே மாதிரி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், தொழிலதிபரான Bill Gates, Elon Musk, Anil Ambani, பிரிட்டனோட முன்னாள் இளவரசர் ஆண்ட்ரூ உள்ளிட்ட பல அரசியல்வாதி, பல பிரபலங்கள், பல தொழிலதிபர்களோட புகைப்படங்களும் இப்போ இந்த ஃபைல்ஸ்ல வந்து கிடைக்க வந்திருக்கு. இதுதான் இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஆவணம். அதாவது பதிமூணுல இருந்து பதினாலு வயது சிறுமிகளை நம்ம பிரபலமான அரசியல்வாதிகளும் தொழிலதிபர்களும் நம்ம புகழ்ந்த பாராட்டி பேசிய நம்மளோட தலைவர்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையா காட்டக்கூடிய ஒரு கோப்புகள், ஒரு ஆவணம் தான் இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ். எப்ஸ்டின் அப்படிங்கிறவரு இந்த குழந்தைகளை எல்லாத்தையுமே இந்த தொழிலதிபர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அழைச்சிட்டு வந்து கொடுத்தவர். இதுக்காக பல விருந்துகள் எல்லாமே வச்சிருக்கு. அந்த செய்திகள் அந்த எல்லாமே வந்து இவரோட இமெயில்ஸ் மூலமா தெரிய வந்திருக்கு. அதுல ஒரு இமெயில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்குமே சென்றிருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்குமே சென்றிருக்கு, பல தொழிலதிபர்களுக்குமே சென்றிருக்கு. அதை தான் வரிசையா அந்த ஃபைல்ஸ் மூலமா வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. இதுல குறிப்பா நம்ம இரண்டு பேரோட பெயர் வந்து ரொம்ப அதிகமா பேசப்படுது. ஒன்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், என்னோட நம்ம இந்திய பிரதமர், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவரோட பெயர் எப்படி இடம்பெற்றிருக்கு, அவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நியூ ஜெர்சில பதிமூணுல இருந்து பதினாலு வயசு உள்ள ஒரு சிறுமி கிட்ட பாலியல் துன்புறுத்தல் செய்ய முயற்சி செஞ்சதா அந்த கோப்புகள்ல எப்ஸ்டின் ஃபைல்ஸ்ல தெரிய வந்திருக்கு. அதுலயும் அந்த சிறுமியோட தோழியை வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அந்த சிறுமிய பாலியல் துன்புறுத்தல் செய்ய முயலும் போது அந்த கொடுமை தாங்க முடியாம அந்த சிறுமி அவரோட பிறப்புறுப்பை கடிச்சதா அந்த சிறுமியோட தோழி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இது கடிச்சதுனால கோபம் அடைஞ்ச பிரதமர் மோடியும் சரி எப்ஸ்டீனும் சரி அந்த சிறுமியோட முகத்தை அடிச்சு ரொம்ப காயப்படுத்திருக்கதாகவும் அந்த சிறுமி வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இவங்களால பாதிக்கப்பட்ட இன்னொரு பெண், அதாவது ட்ரம்ப்னால பாதிக்கப்பட்ட இன்னொரு பெண் இன்னொரு வாக்குமூலத்தையுமே கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குமூலத்துல குழந்தைகளை விற்பனை செய்யறதுக்காக, அதாவது இந்த பாலியல் தொழில ஈடுபடுத்துறதுக்காக குழந்தைகள் எல்லாத்தையுமே விற்பனை செய்யறதுக்கு ஒரு விருந்து ஒண்ணு ரெடி பண்ணியிருந்திருக்காங்க மரலேக்காவுல. அந்த விருந்துல ட்ரம்ப் ட்ரம்ப் மட்டும் கிடையாது, அவரோட குடும்பமே சேர்ந்து அந்த குழந்தைகளை வந்து தவறான அருவருக்கத்தக்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து ரேங்கிங் கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தைகள் இப்படி, இந்த குழந்தைகள் இப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ட்ரம்ப் மட்டும் செய்யல, ட்ரம்ப்போட குடும்பமே சேர்ந்து செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பாதிக்கப்பட்ட பெண்ணே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதாவது junior Trump, Ivanka Trump, Eric Trump எல்லாரும் சேர்ந்து எப்ஸ்டீனும் சேர்ந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து மார்க் கொடுத்து அதுல இருந்து ஒரு குழந்தைகளை தேர்ந்தெடுத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாலியல் துன்புறுத்தல், அதாவது பாலியல் வல்லுணர்வு செஞ்சதாகவும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. இதுதான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இந்த எப்ஸ்டின் ஃபைலுக்குமான தொடர்பு. இப்படிதான் டொனால்ட் ட்ரம்ப்போட பெயர் வந்து வெளியே வருது. இந்த ரகசியங்கள் எல்லாம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எப்ஸ்டின் அவர்கள் ஜெயிலுக்குள்ளேயே தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இல்ல ட்ரம்ப்பே அவரை கொன்னுட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியுமே இருக்கு. அதுவும் இந்த ஃபைல்ஸ்லயே அதிகமா பயன்படுத்தப்பட்ட பெயர் யாரோடது அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவரோட பெயர் தான் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் தடவை ட்ரம்ப்போட பெயர் அந்த ஃபைல்ஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமானவராய், அப்படிப்பட்டவரா, ஏன்னா ட்ரம்ப் வந்து கொடூரமான ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த சமயத்துல சிற்றார் சிறுமிகளையுமே இவ்வளவு கொடூரமா செஞ்சிருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு செயல் வந்து ட்ரம்ப் மீதான பார்வையை, அதாவது அருவருக்கத்தக்க பார்வையை உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ் இருக்காரு இல்லையா, அவருமே ஒரு பதினெட்டு வயசு சிறுமி கிடையாது, ஒரு சிறுவனை பாலியல் வன்புணர்வு செஞ்சதாகவும் அந்த கோப்புல வந்து தெரிய வந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை பதினெட்டு எப்ஸ்டீனோட ஒரு இமெயில், அந்த மீ இமெயில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மைக்ரோசாஃப்டோட நிறுவனர் யாரையுமே இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து விட்டு வைக்கல அப்படிங்கிறது இது மூலமா தெரிய வருது. மைக்ரோசாஃப்டோட நிறுவனர் பில்கேட்ஸ் ஒரு ரஷ்ய பெண் ஒருவரோட பாலியல் உறவு வைத்துக் கொண்டதுனால அவருக்கு வந்து பாலியல் தொடர்பான ஒரு வியாதி வந்ததாகவும் அதை குணப்படுத்துறதுக்காக எப்ஸ்டின் கிட்டேயே மருந்து கேட்டதாகவும் அந்த மெயில்ல வந்து இவர் குறிப்பிட்டிருக்காரு. சோ நம்ம யார் யாரெல்லாம் நமக்கு வந்து பிரபலமா தெரியுதோ, எலான் மஸ்க்ல இருந்து ட்ரம்ப்ல இருந்து பிரதமர் நரேந்திர மோடி வரைக்குமே இன்னும் பல அரசியல்வாதிகள் இப்படி ஒரு கேவலமான அருவருக்கத்தக்க செயல்கள்ல ஈடுபட்டிருக்கிறது இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ் மூலமா தெரிய வந்திருக்கு. அதனாலதான் இந்த ஃபைல்ஸ் வந்து இப்போ ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. மற்ற நாடுகளை விடுங்க, நம்ம இந்தியாவோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி இவங்களோட பேர் எல்லாமே ஈடுபட்டிருக்கிறது இன்னும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இப்போ மோடிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? எப்ஸ்டின் ஃபைல்ஸ்ல மோடி என்ன செஞ்சிருக்கிறாரு, மோடியோட பேர் வந்து எங்க இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மோடி பத்தின ஒரு சில வீடியோஸ் அவங்க இருந்து பேசுற மாதிரியான வீடியோஸ் வெளியாகி இருக்கு. அதை தவிர்த்து அவர் வந்து சிற்றாரோட எந்த ஒரு வன்புணர்வு செஞ்ச மாதிரியான போட்டோஸ், புகைப்படங்கள் இது வரைக்கும் வெளி வரல. ஆனா மின்னஞ்சல் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது கடந்த ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழுல ஒரு எப்ஸ்டினோட ஒரு இமெயில்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய பிரதமர் மோடி ஆலோசனை பெற்றார், இஸ்ரேலில் அமெரிக்க அதிபரின் நலனுக்காக தேவையான எல்லாவற்றையும் செய்தார், அது வந்து பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த தேவையான எல்லாவற்றையும் அப்படிங்கிறதுல டான்ஸ் அண்ட் சாங் செய்தார், அதாவது பாட்டு பாடி நடனம் ஆடினார், இது வந்து பயனுள்ளதா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடினது பயனுள்ளதா இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து ஆலோசனை பெற்றார், அது எங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்தது. ட்ரம்ப்போட பேருமே அதுல ஈடுபடுத்தியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப், மோடி, எப்ஸ்டின் இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டீலிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதை எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னா, இந்த இமெயில், அதாவது இந்த மின்னஞ்சல் இருக்கிறது ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு, அதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி பிரதமர் மோடி எங்க இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம சர்ச் பண்ணும்போது கண்டிப்பா இந்தியால இருந்திருக்க மாட்டாரு. அதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி ஜூலை நாலுல இருந்து ஆறு வரைக்கும் அரசு முறை பயணமா இஸ்ரேலுக்கு தான் பிரதமர் மோடி வந்து பயணம் செஞ்சிருக்கிறாரு. சோ எல்லாத்தையுமே ரிலேட் பண்ணும்போது இந்த கோப்புகள் வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி, அதாவது அதே இரண்டாயிரத்தி பதினேழு ஜூன்ல இருபத்தஞ்சு இருபத்தாறு இந்த தேதிகள்ல அமெரிக்காவுக்கு பயணம் செஞ்ச பிரதமர் மோடி வந்து ட்ரம்ப்பை சந்திச்சிருந்தாரு அப்படிங்கிறதுமே செய்திகள் மூலமா நமக்கு தெரிய வருது. சோ ஜூன்ல ட்ரம்ப்பை அமெரிக்காவுக்கு போய் மோடி சந்திக்கிறாரு. ஜூலைல இஸ்ரேலுக்கு போய் எப்ஸ்டீனை சந்திக்கிறாரு. எப்ஸ்டீனை சந்திக்கும் போது இஸ்ரேல்ல வந்து பிரதமர் மோடி வந்து என்கிட்ட ஆலோசனை பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு தேவையான எல்லாத்தையுமே பிரதமர் மோடி அவர்கள் வந்து செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமெயில்ல மென்ஷன் பண்றாங்க. அப்போ ஜூன்லயே ட்ரம்ப்புக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்த மோடி செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இது எல்லாத்துக்குமே காரணம் எப்ஸ்டீன் தான். எப்ஸ்டீன் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு பார்த்தோம்னா, சிறுமிகள் எல்லாத்தையுமே பாலியல் தொழிலுக்கு வந்து ஈடுபடுத்திட்டு இருக்கிறாரு. இவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த சிறுமிகளை அழைச்சிட்டு வந்து விருந்துமே கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சோ இதுக்கான பதில்களை தான் பிரதமர் மோடி கிட்ட இருந்து இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான பதில் எதுவுமே கொடுக்காம இது வெறும் வதந்தி அப்படிங்கிற மாதிரியான பதிலை தான் பாஜக தரப்புல இருந்து பதிலா கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் பதினாறு அன்னைக்கு எப்ஸ்டீனுக்கு தொழிலதிபர் அனில் அம்பானி ஒரு இமெயில் அனுப்புறாங்க. அந்த செய்தியில அதிபர் ட்ரம்ப்புடனான பிரதமர் மோடியின் சந்திப்புக்கு உதவுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நல்லா தொடர்பு படுத்தி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் ஆறுல அனில் அம்பானி வந்து பிரதமர் மோடி வந்து ட்ரம்ப்பை சந்திக்கிறாரு, அதுக்கு நீங்க உதவுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஜூன்ல பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப்பை சந்திக்கிறாரு. ஜூலைல எப்ஸ்டீன் வந்து ஒரு இமெயில் கொடுக்குறாரு, இந்த சந்திப்பு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருந்தது அப்படின்னு கொடுக்குறாரு. என்ன பயனுள்ளதா இருந்தது? இப்போ இந்த மோடியோட பெயர் வந்து அவரோட ஃபைல்ஸ், எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல மோடியோட பெயர் வந்து வெளியான உடனேயே ரஷ்யாவுடனான அந்த எண்ணெய் வாங்குற அந்த வாக்கு இதை வந்து நாங்க நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. இது வரைக்கும் நாங்க ரஷ்யாட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்த மாட்டோம் அப்படின்னு போராடிட்டு இருந்ததாக சொல்லப்பட்ட பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஃபைல்ஸ்ல இருந்து பெயர் வந்த உடனே திடீர்னு நாங்க ரஷ்யாவுடனே அந்த எண்ணெயை வாங்குறத நாங்க நிறுத்திக்கிறோம், நாங்க வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கிக்கிறோம், உங்களுக்கு மீதான வரி எல்லாத்தையுமே நாங்க வந்து ஜீரோ ஆக்கிடுறோம், நீங்க வந்து இதெல்லாம் சமாளிக்கிறது மாதிரி நீங்களுமே வந்து இருபத்தஞ்சு சதவீத வரியை குறைச்சு, அதாவது இருபத்தஞ்சு எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது சதவீத வரியை குறைச்சு மொத்தமா பதினெட்டு சதவீதமா ஆக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ மறுபடியும் ஒரு டீலிங் போயிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானது, இதுக்குள்ள இன்னும் எத்தனை ஆவணங்கள் இருக்க போகுது அப்படிங்கிற என்ன ஒரு பரபரப்பு, என்ன ஒரு எதிர்பார்ப்பு வந்து உருவாகி இருக்கு. சோ பிரதமர் மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் எப்ஸ்டின் ஃபைல்ஸ்க்கோ என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கிட்ட கேள்விக்கு பாஜக வதந்தி அப்படிங்கிற பதிலை தாண்டி வேறு என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தெரிஞ்சுப்போம். இணைந்திருங்கள்.